ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்
நூறு வருடங்களுக்கு பிறகு வரப்போகும் மடையர்களுக்கு நான் எப்படி இருந்தேன் என்று தெரியவா போகிறது?
வானில் ஒரு பெரும் வால் விண்மீன் தோன்றியது.
இருட்டிடுச்சு.
போரா பெரிய அக்கப்போராக அல்லவா இருக்கின்றது.
செய்யலாம்.
This is Sparta!
சுத்தமா வரையில. அப்ப நட்டை உடஞ்சிச்சுன்னா
உடைய தெரியலன்னு அர்த்தம்.
Another one. Another one. Another one. Another one. Another one. And another one.
Holy, look at all.
ஏய் கேன்
நீ குதிச்ச அவ்வளவு தூரம் தள்ளி விட்ட.
ஒண்ணும் இல்ல.
அவன் அவன் இந்த மாதிரி வந்தா கேன். யார் வந்தாங்க?
நீ எப்படிடா இங்க?
பார்த்தா தெரியல, பழி வாங்க வந்திருக்கேன்.
டேய், நான் ஏற்கனவே டென்ஷன்ல இருக்கேன், பேசாம போயிடு.
உனக்கு தேவையான பொட்டி என்கிட்ட தான் இருக்குது, பாக்குறியா?
சொல்றா, உனக்கு எவ்வளவு பணம் வேணும்?
உன்னே வேலை வாங்குற அளவுக்கு என்கிட்ட காசு இருக்கு. மௌனம் என்னை இன்னும் அடி அடிச்சிருப்ப.
How are you? I am under the water. Please help me.
இங்கே நின்னு என்ன நடக்குதுன்னு மட்டும் பார்க்கணும்.
எட்டி பார்த்தா என்ன தெரியும்?
ஒண்ணுமே தெரியலையே.
Wow.
Hey, that's pretty good.
கர்ம கர்ம.
என்ன இப்படி நாறு? நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல.
தோசை மாதிரி ஒரு பீஸ் கச்சா நல்லா இருக்கும்.
ஏன்னா இழவு எடுத்து கொண்டு போய் எரிச்ச இடத்துல இன்னும் ஈரம் கையில, அதுக்குள்ள இந்த கூத்தா.
உன் கை கொடு.
பறக்கிற மாதிரி இருக்கு.
Oh, that's hot. That's hot.
No, I want to give it to K D.
Over Yao.
அண்ணா கேரா இருக்கா? கீழே கொஞ்சம் காலத்தோட சரியா போயிடும்.
யாரை சொல்லிட்டோம்? தானே இது எல்லாமே முழுக்க முழுக்க ஒரு ஸ்கிரிப்ட்.
உனக்காக வந்தேனே.
நீ உசுரோட இருக்கான்னு பார்க்க வந்திருக்க.
காப்பாத்தி
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ப்ரோ உள்ள இருந்து நல்லா
ஆத்தா, இவர்தான் மானஸ்தன். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
என்ன மனுஷன் சொல்லு.
என்ன கல்லால அடிக்காதீங்க, அதை வச்சு நான் வீடு கட்டிடுவேன்.
எதுக்குடா?
இல்ல மச்சான், நான் என்ன இருந்தாலும் அப்படி பண்ணிடக்கூடாது மச்சான்.
பேண்ட் வேணுமா? பேண்ட் வேணுமா? பேண்ட் வேணுமா? நல்லா இருக்கு, கழட்டி கொடுத்துறேன். டேய்
ஏய் கம்முனு, நான் எதுக்காக கம்முனு இருடா. பையா கம்முனு பையா. ஏய் குர்ரா, நான் கச்சடி போடுகிறேன் குர்ரா.
நீங்க தான் போகணும்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
ஆ
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அக்கா வந்திருக்கேன்டா.
ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? என்னடா நினைக்க சொல்றீங்க?
அண்ணா உள்ள வர எடுக்கிறியா? ஸ்லோமோ. Sponsor by Death Riders. என்ன தொடர்றவங்களுக்கு அவங்க மாசம் எடிட் பண்ணி கொடுக்குறேன்.
நாங்க என்ன விழுந்துட்டு இருக்கீங்க?
குதிக்க போறியா?
ஆமாங்க, நீச்சல் அடிப்போம்.
உள்ள சரியான ஆழமா இருக்கியா? ஏய் ஸ்பீட்.
தண்ணி மேல கப்பல் போனா உல்லாசம், கப்பல் மேல தண்ணி போனா கைலாசம்.
நீ காட்டுற கேமரா வந்து
எப்படி எல்லாம் நான் கொடுத்த ட்ரைனிங் தான்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
Ready,
அப்படிங்க திருப்பி.
two three action. ஏய் வின்னர். அவன் தொட்டு போயிட்டான். நீ எங்க வெயிட் பண்ணுகிற? ஏயா என்ன தொட்டாவே
சார், புலிய பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியாது.
ஆக்ஷன். இந்த டைட்டில் வின்னர் மிஸ்டர் பூபதி. பூபதி.
இந்த கிணத்துல பாம்பு வந்தது இதை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து இங்கே நடக்கிற சம்பவம்.
புள்ள பிடிக்கிறவன், நாய் பிடிக்கிறவன், பிக் பாக்கெட் அடிக்கிறவன், கேடி, ரவுடி, பொறுக்கி எல்லாரும் தூக்கணும்.
முடிச்சுட்டு போதாச்சு.
இங்கேயும் பார்க்கணும், முதுகையும் பார்க்கணும் சார்.
நல்லது தம்பி. முதுகு.
அது வரல, விட்டு.
டேய் கஞ்சா குடுக்கி பாட்டு போடுறா.
எதிர்கட்சியில் எவ்வளோ வாங்குனீங்க?
எதிர்கட்சியே இல்லைன்னு நீங்க தானே சார் சொல்லியிருக்கீங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ப்ரோ பார்த்து ப்ரோ.
சோத்துக்கு திண்டாடணும், நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும், சம்பாரிச்ச காசை வீட்டுக்கு கொண்டாடுறதுக்குள்ள ரத்த அடி படணும்.
சும்மா ஒன்றும் கிடையாது.
ம். ஒரு நாளைக்காவது ராத்திரி வரல நாம உயிரோட இருப்போம் நம்பிக்கை உண்டா?
நீதான் வேற லெவலுக்கு தானே மேகலாம் இருக்கா ப்ரோ? எதனா மாங்காய் அப்போ விட்டுட்டு வந்துரு ஃபோட்டோ பிடிச்சிட்டு. எங்களால் முடிஞ்ச அளவு ம் எப்படி இதெல்லாம் போட்டால் தான் சாப்பிடுமா? புதுசாக இருக்குது.
அரிசி நெல்லோட தோடு.
ஓ ஓஹோ, நீ பெறாபுரன்றா?
வைக்கல்
ஃப்ரீ ஃபயர் வெக்கில்,
இலவச நெருப்பு வைக்கல்
இலவச நெருப்பு வெக்கில். நீ தான் ப்ரோ பிளேயரு. கரீனா உனக்கு சப்போர்ட் பண்ணும்
ஜெயினா.
ப்ரோ.
கேளுப்பா, பல வருஷம் experience, உள்ள விழுந்தா செத்து போயிருவ.
ஒருவேளை ஃபயர் ஆயிடுச்சுன்னா வைக்கில் பக்கத்து இல்லையே,
பூமர் அங்கிள் எப்படி எங்களுக்கு?
கை விட்டணும் அவ்வளோ பண்ணுமா? தூக்கி வைக்கிட்டா?
இல்லையா? அப்படியே இல்லை, ஆனால் கொஞ்சம்
ஓ,
ஓட்டை இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. எந்த மாடு பிடிக்கும்? அந்த மாடு பிடிக்கும். சும்மா ஆக்டிங்கு, தண்ணி வச்செல்லாம் குடிக்காது.
அப்போ இது பழைய தண்ணியா?
மதியானம் வச்சுப்பா அதுப்பா.
ஏய் குடிங்கடி. ரொம்ப கஷ்டம். village village வாழ்க்கை தானே? ஆமாம், உன்னமே இருந்தால் ரொம்ப இதுதான் village வாழ்க்கை.
இதுதான் village.
ஒரு பக்கம் இலவச நெருப்பு, ஒரு பக்கம் வெக்கில்.
ஏன் இவ்வளோ டஃப் இருக்கிற
ப்ரோ இதெல்லாம் டஃப்பா? வீட்டில் எவ்வளோ தூக்கிறேன் பக்கெட்டில் தண்ணி.
நகர் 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 நகர். கரெக்டாக கண்டுபிடிச்சி.
சும்மா சும்மா. எப்படி இருக்கு?
வெக்கில் போட்டே முடிச்சிருக்கலாம்.
கத்திக்கிட்டே இருக்கேன், கொஞ்சம் காட்டிட்டே இருக்கேன்.
இலவச நெருப்பு பைத்தியங்கள் டாப் டென் லிஸ்ட்டில் நீ செலக்ட் ஆகிட்ட.
நன்றி.
ஈசல் நைட் டைமில் அதிகமாக வருதுங்க. அதனால் கிராமத்து சைடில் எப்படி தான் பூச்சிக்கு தொல்லை ஜாஸ்தி. எல்லாம் இவனால் தான் வருது. கண்ணெல்லாம் பாவம். ச்சே பூச்சிப்பா. வக்கீல் போடுவோம் போடுவோம். பாய் பாய் வக்கீல் போடுங்க பாய். என்ன கருப்பு கவுனி ஒருத்தன் பாத்தியா அண்ணன் கூட முறுக்கி நிற்கிறான். பா க்ளீனிங் நீ தான் நல்ல மாடு. அவ்வளோ பசியா? பாய் போடுங்க, கரெக்டாக இருக்கும்.
இருங்க, இது கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
போடு போடு. ஒன்று
ஏய்
கிளாஸஸ் ஸ்கோர் தான் விளையாண்டுக்கிறீங்க, இதுக்கே எப்படி பண்ணுறீங்க அலப்புறம்?
பிஆர் போனேன், பிஆரில் ஹீரோ கெஸ்ட்டேன். அதுக்கடுத்து கிளாஸ் போடுங்க.
எங்கள் சைட்லாம் கிராண்ட் மாஸ்டர் அடிச்சு அசால்ட்டாக உக்காந்துக்கிறானுங்க. இதில் குரூப்பு வாட்ஸ்அப்பு மெசேஜ் வேறு.
நம்மள தான் ஏற்றணும்.
கரீனா இவங்களுக்கு கூப்பிட்டு காசு கொடுக்க போகுது. The best winner of the Krishnadas.
இப்போ இப்போ அவார்ட்லாம் கொடுத்தாங்களே ஒரு எவன் ஒரு மூணு பேர் கொடுத்தாங்களே.
அது யூடியூபர்ஸ்டா, கிரியேட்டர்ரா.
அதே மாதிரி தான் நம்மளும்.
ஏய் ஏய் அவங்க பின்னாடி ஒரு படையே இருக்குது.
நம்மளுக்கு பின்னாடி ஒரு சின்ன படையே இருக்கு.
காசு காசு இருக்குது அவனுங்களுக்கு, கோடி கோடியாக காசு இருக்குது. ஒரு ஐநூறுரூவா கொடுத்து எலிக்கு பாஸே போட முடியல, உங்களால் எப்படி வாங்க முடியாத? ஏ
எனக்கு தெரியும் அந்த குரல் யாருன்னு. டேய்.
ஏன் ஏன் இதுனது
ஏன் நான் விளாட்றேன் நான் சொன்னேன். சரி போடு, நடக்கிறது தான் எல்லாம். மாடு போட்டாச்சா? மாடு ஹாப்பி, நான் ஹாப்பி, நீ ஹாப்பி, ஹாப்பி.
நான் ஹாப்பி. ஓகே.
இங்கே இன்னொரு பிரச்சனை இல்லை, இடி இடிக்குதுடா. இங்கே இன்னொரு பிரச்சனையும் இருக்குது.
ஐயோ ஐயோ
டவர் சுத்தமாக கிடைக்காது. டவர் கிடைக்குதா? இங்கே மட்டும்தான்.
அதான் இங்கே வந்து உட்காந்து
என்ன பிஎஸ்என்எல் தானே?
யா
வாவ், பிஎஸ்என்எல்
இங்கே தான் எப்படி மழை கனமாக இருந்துச்சுன்னா மாடு சோறு ம் கனமாக இருந்துச்சு
மழை பெய்யுதே, எல்லா மாடையும் கட்டிடணும். லைட்டாக வருது, ஜுரம் வந்துடாதுல.
மாடு வரும்.
டக்குன்னு அவரு போகலாம். ஒரு அதுங்களாம் பார்க்குது. சீக்கிரம் சீ சீக்கிரம். எனக்குறா எனக்குறா எனக்குறா. ஒரு என்னால் முடிஞ்சது.
அபோட்டன் மாடுங்கிறா. சரி, பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இந்த டைம் நம்ம தூங்க செய்யணும். இதை விட்டு நம்ம வேடிக்கை பார்த்துக்கணும். அது இல்லாமல் கரண்ட்டு கட்டு.
இளவும் என் கரண்ட் எங்க போச்சுன்னு தெரியல. பாதியில வருது, பாதியில போகுது, பாடையில போறது. போட்டு விடுங்கடா கரண்ட.
போகலாமா? இன்னையோட மூணாவது நாள். எங்கடா அப்பா அவுக்குறேன்டா பச்சாமி. இன்னைக்கு ரெண்டு பேர் நம்ம தான். இது குத்தாத குத்தாத ரொம்ப டஃப் ஆகுது. காலை விடியல் இப்படி தான் ஆரம்பிப்போம். கட்டம் போட்டு உங்களுக்காக செதுக்கி வச்ச பிள்ளை அவரை பார்க்கும் ஐயா இன்னுமே தெரியல. என்னடா ரோடு வேற லெவலில் இருக்கு. ஆஃப் ரோடா?
அவ்வளோதான்.
Off road feel. இது எல்லாமே தமிழ்நாட்டால் தான் முடியும்.
டெக்னாலஜியா?
டெக்னாலஜி கூகுள் மேப்பில் சூரிய பார்த்த காலம் போய் கூகுள் மேப்.
ஆமாம், என்ன பண்ணுறது?
இவனெல்லாம் எதுன்னு இவனுக்கே தெரியல. ஏதோ சொல்லுவாங்களே, என்ன டைலாக் வடி வந்து
போ இதில் போ.
என்னடா காடு கூட்டின்னு போகிற?
தெரு பேசி பண்ணு வந்துருக்கான் போல. இது
நான் போட்டுன்னு வந்துட்டேன். காடு மோடெலாம் கூட்டின்னு போறியாடா? எந்த இதுக்குடா?
இது வந்து என்ன பண்ண தெரியுமா? வண்டியில் அர்த்தம் இரு, வண்டி வரட்டும் பார்த்துக்கலாம்.
ரத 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 ரதரா பாய் பேட்ச் ஒர்க் ஆயிடுச்சு
எனக்கு நடந்து நடந்து பழக்கமாயிடுச்சு. உனக்குலாம் அப்படியே இது மாதிரி இருக்கும், பூ மாதிரி இருக்கும், ரெண்டெல்லாம் கல் மாதிரி இருக்கும். வா.
பாய். நான் வந்துட்டோமா? கரெக்டான லொக்கேஷனுங்கம்மா.
ஆ வந்தாச்சு வந்தாச்சு, வா வா.
ஓகே.
ஏதோ ரொம்ப நேரம் கழிச்சு ஏதோ ஒரு தேடல் பின்னாடி வந்துக்குது.
ஆமாம், ஒரு
அதுலேயும் இந்த மேப்பு சுற்றி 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 வச்சுச்சு பார்த்தியா, அதுதான் பெரிய விஷயம்.
ஆமாம், மேப்பை நம்பாதீங்க, உங்கள் புறாவை நம்புங்க. டபுள் மீனிங்கில் இருக்குல்ல.
இதுவும் கேணிக்கு வந்துட்டோம். என்ன வேலைன்னு கேளுங்க.
நல்லா இருக்குது, ஜூம் வரலாம்.
ஃபோன் பண்ணுறான்.
வாவ்,
ஒரு ஆள் கம்பி வாங்கிட்டு வரத்துக்கு போய்க்கிறாரு என்னன்னு தெரியலையா?
கம்பி எதுக்கு?
சுற்றி கட்டுறதுக்கு தான்.
இல்லை கொட்டை இல்லை. இங்கே கலாக்காவே மெல்ட் ஆகிற அளவுக்கு வெயில் அடிக்குது. ம் கோட்டை சத்தம் நம்புறேன் இந்த பயந்துட்டு இருக்கு. அது இல்லாமல் கரண்ட்டு கட்டு, டிவிக்காரங்க என்ன தான் பண்ணுறாங்க தெரியல. முக்கியமான வேலை கிளி.
இல்லை ஹாஸ்டலில் எதுவுமே பண்ணல.
ஓ பண்ணிக்கோ பண்ணிக்கோ. ஆ okay okay role.
இது
ம் ரோல் கேமரா.
ஐயா
விட மாட்டேன் போல. ஆரம்பிக்கிட்டா? ம் ரோல் கேமரா ஆக்ஷன். இன்றைக்கி என்ன வேலைன்னா இதுதான் பண்ணணும் சம்பவம். பை இப்போ என்ன பண்ணதெல்லாம் மொத்தம்
ம் கம்பி சுற்றலாம்.
கம்பி சுற்றணும். இந்த கேணி ஃபுல்லாக சுற்றணும். கம்பி கம்பி இல்லாத காரணத்தில் கட்டை வெட்டின்னுக்குறோம். எங்கே ப்ரோ இங்கே போட்டால்
இல்லை இல்லையா வெட்டலாமான்னே தெரியல.
எல்லாமே நம்ம சொத்து தான்.
ஆ ஃபாரஸ்ட் இல்லை, கேணி யார் வருவா?
ஃபாரஸ்ட்டு கேட்டாங்கன்னா ஃபாரஸ்ட்டில் காலை வீந்துட வேண்டியதான். கேணிக்காரங்க காலில் வீடுலாம் சும்மா பெரிய சின்ன விஷயமா. ஆ வயிறு வலிக்குதே, தாங்க முடியல பாய். சம்பவம் பண்ணுவோம், சாமி கும்பிடணும், லொக்கேஷனை பார்த்துக்கணும். கேணிக்கார திட்டுவானா? ம்
தூக்கி ஒன்று குத்து. ஏ பெருசாக குத்துறா.
இதுவா? ஆ
கையில் இப்படி
எல்லாத்துக்கும் குச்சி கரெக்டான இதுதான். வெயில் அடிக்க முடியல பாய்.
அதுவும் ஒரு ஆசை இருக்குதாடா.
கேமரா பார்க்க முடியா? ஒன்றுமே தெரியல. village சைடில் இருக்கிறார். நீங்கள் கண்டுபிடிச்சாச்சு. வா, என் நண்ப கஷ்டப்பட்டது வீணா போல. அப்போ இது கிணறு இல்லையா? ஏமாற்றி போயிட்டாங்க மக்கள்.
செட் தண்ணி இருக்கு, பார்த்தாச்சு. துப் துணுக்கு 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 தாதா தான் நம்ம சரியாக போவோம். தண்ணிக்கு பஞ்சம் இல்லை, தண்ணி கண்டுபிடிச்சாச்சு. யாருமே வராதுக்குள்ளே நம்ம எஸ்கேப் ஆகிடலாம். இல்லைன்னா நமக்கு சம்பவம். இப்போ அவன் எங்கே இருக்கிறான் போய் பார்ப்போம். இங்கே தண்ணிக்கு பஞ்சமாக இருக்குது. நாங்கள் கேன் எடுத்துன்னு வராமல் போயிட்டோம். இங்கே பார்த்தீங்களா ப்ரோ, அங்கே கெ கிணறு இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. இருக்கா? லேசா லேசா. இதுண்ணா வரக்கூடாதுன்னு வேலியா? பண்ணிக்கா நமக்கா?
அது தானே போச்சுடா.
கல்லெல்லாம் வச்சுக்கிறாங்க, தானா போச்சு.
நல்லா இருக்கு.
பாய் வேற லெவலுக்கு இருக்குது. வரலி நல்லா தான் இருக்குது. தண்ணி காகநாடத்துக்கா?
ஆஹா, இதெல்லாம் இது பழைய வந்து இது
ஆ
வானம் பார்த்த பூமி இதெல்லாம்.
ஓ my God, மழை பெய்யலன்னா சம்பவம் ஜாஸ்தி.
வீடு.